வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Arjun Novo Mahindra six nought five D I I model கொண்ட வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் என்ன ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Arjun Novo Mahindra six nought five D I I model கொண்ட வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப்புங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. Arjun Novo Mahindra six nought five D I I model கொண்ட வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட என்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. டிஎன் முப்பத்தி எட்டு கோயம்புத்தூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இதுக்கு வரைக்கும் சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டோவேட்டர், அதே போல் பார்த்திங்கன்னா முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுறதுக்கு ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. பேக் டிஸ்க் பெயிண்ட்டு டயரெல்லாம் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட்டு டிஸ்க் பெயிண்ட்டு டயரெல்லாம் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. சட்டில் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. சுழற் கலப்பை ஓட்டுறதுக்கும் சட்டில் வால்வ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. பார்த்திங்கன்னா ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது கீர் வந்துடுங்க. பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஏபிசி கீர் பாக்ஸுங்க. இந்த ம Arjun Novo Mahindra six nought five D I I model கொண்ட வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேச்சேரி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Arjun Novo Mahindra six nought five D I I model கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Arjun Novo Mahindra six nought five D I I model கொண்ட ஐம்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்ட டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேர்களே, விவசாயிகளை, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.